நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை களப்பணியாளர்களின் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. பழனி கோட்ட தலைவர் தினேஷ் பாரத் தலைமையில் நில அளவையர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நடைபெற்ற இந்த உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் முக்கிய கோரிக்கைகளான களப்பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும், சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணி சுமையை சுமத்துவதையும் போன்ற 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போராட்டத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு குழு மாவட்ட துணைத் தலைவர் காஞ்சிகுமார், அளவியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒன்றிப்பின் சார்பாக இன்று நில அளவை களப்பணியாளர்களின் 9 கட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு அரசுக்கு இயக்ககம் சார்பாக நில அளவை ஒன்றிப்பின் சார்பாக 9 கட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழக அரசுக்கு நில அளவை தொடர்ந்து நிலுவையில் இருந்து வருகிறது. இதை வந்து அரசுக்கு கவனம் செலுத்துவதற்காக இன்று 9/12/2004 இன்று பழனி வட்டத்திலிருந்து உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. களப்பணியாளர் அனைவரும் இங்கே தான் வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. 9 கட்ட கோரிக்கைகளை சொல்வது களப்பணியாளர்களின் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும், மனிதத்தன்மைக்கு ஏற்ற குறியீடுகளை வரையறுக்கவும் கோருதல் ஒன்றாவது கோரிக்கை. உதவி இயக்குநர், கூடுதல் உதவி இயக்குநர் பணியிடங்களை வந்து மண்டல துணை இயக்குனர், இணை இயக்குனர், நிர்வாகம் இயக்குனர் அவர்களுக்கு மாற்றும் நடவடிக்கை கைவிட வேண்டி, சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்களுக்கு மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணி சுமையை சுமத்துவதையும், நியாயமான தள்ளுபடிகளுக்கு ஆய்வு என்கின்ற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதையும் கண்டனம் தெரிவித்து கோரிக்கை. தரமிறக்கப்பட்ட குறுவட்டாளர்களின் பதவியினை பெற்று தகுதியுள்ள நில அளவர்களுக்கு பதவி உயர்வு வேண்டி கோரிக்கை. சிறப்பு திட்டங்கள் நில எடுக்கும் பணிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிடங்களில் நில அளவை களப்பணியாளர்களின் பதவி உயர்வு வழங்கிடவும் கோரிக்கை. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து துறைகளிலும் அரசாணை எண் 10 கடைபிடிக்கும் பொது மாறுதல் நடைமுறையை நில அளவை பதிவேடுகள் துறையில் மாற்றி அமைத்திட எடுக்கும் கோரிக்கை. நில அளவை பதிவேடுகள் துறை மிக முக்கியமான அடிப்படை பணியாக உள்ள புல உதவியாளர் பணியிடங்கள் தனியார் முறைமை மூலம் அத்துக்கூலிக்கு நியமனம் செய்வதை கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் பணி நியமனம் செய்திடவும் வேண்டி, ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டி, நிர்வாகத்தோடு ஒப்புக்கொள்ள ஒன்றிப்பின் நிலுவை கோரிக்கைகளின் மீது உரிய உத்தரவு வெளியிட்டு நடைமுறை.